முள்ளு முருங்கையில் ரொட்டி செய்ய போகிறோம். முதல் அதுக்கு இந்த காம்பு இல்லாமல் எடுத்துட்டு இந்த இலையில உள்ள நரம்பை எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறம் பார்ப்போம். அதுக்கப்புறம் 2 மணி நேரம் 2 ஹவர்ஸ் ஊற வச்சா புழுங்கல் அரிசி, சாப்பாடு அரிசி எடுத்துக்கலாம். எடுத்து ஊற வச்சது மிக்சியில் போட போகிறேன். மிக்சியில் போட்டு மொதல் ஒரு ரவுண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த இலையை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த இலையும் போட்டு மிளகு ஜீரகம் நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல. இப்போ பெரியவங்க தான் சாப்பிட போகிறாங்க, அதனால் கொஞ்சம் மிளகும் ஜீரகம் எக்ஸ்ட்ரா தான் வச்சுருக்கேன். அதையும் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
அதாவது அரைச்சி வச்ச புழுங்கரிசி மாவில் இந்த மிளகு சீரகம் நம்மளுடைய முள்ளு முருங்கை இலையை மிங்கிள் பண்ணி அரைக்க போகிறீங்க.
அரிசியில்
தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டு, அப்படித்தானே?
தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துக்கலாம்.
Okay okay.
இந்த மாதிரி கொண்டு வந்துக்கணும். அரைச்சி இந்த மாதிரி கொண்டு வந்துக்கிறணும்.
பாருங்கள், அந்த கண்டென்ட்டு ரெடி பண்ணிட்டாங்க. கெட்டி தயிர் பதத்துக்கு செஞ்சுக்கணும். ஏன்னா ரொட்டி சுடணும். முள்ளு முருங்கைக்கீரை ரொட்டி. அடுத்து நம்ம தோசைக்கல்லை எடுத்துட்டோம். பாருங்கள்,
கையிலே எடுத்து ஊற்றிக்கலாம்.
முள்ளு முருங்கைக்கீரை ரொட்டி. இதில் உங்களுக்கு வேணுங்கும் போது தேவைன்னா ஆனியன் கட் பண்ணி கூட போட்டுக்கலாம்.
நல்லெண்ணெய் ஊற்றி சுட்டு எடுத்துடலாம்.
நல்லா கொஞ்சம் எண்ணெய் நிறையா விடணுங்க, அப்போ தான் மொறு மொறுன்னு வரும். அது
நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது தான், குளிர்ச்சி தான், சாப்பிடலாம். ஒரு பக்கம் சுட்டாச்சு, இன்னொரு பக்கம் அப்படியே. இருமல், சளி, காய்ச்சலுக்கு நல்ல சாப்பாடு. இந்த மழை காலத்தில் இதை சுட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், பெரியவங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
கீரை டிஷ் ரெடி. சாப்பிட்டு போவோமா? Please subscribe my channel SPK family 001. Support பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.